Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைய எபிசோடில் நம்ம ரோகிணியை நம்ம விஜயா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ரோகிணியோட அப்பா ஜெயிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரம்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு கையிலெல்லாம் சூடம் ஏற்றி அங்க பிரதட்சணெல்லாம் பண்ணிட்டு அது போதாதுன்னு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தரையில் தான் படுக்கணும், உப்பே இல்லாமல் சாப்பாடு சாப்பிடணும், தன்னோட வேலையை எல்லாமே அவங்களே செஞ்சுக்கணும், சமைக்கிறது முதற்கொண்டு அப்படின்ன உடனே இப்போ ரோகிணியால் ஒன்றுமே முடியவே இல்லை. அப்பாவே இல்லை, ஆனால் பொய் சொன்னதுனால இப்போ மாட்டிக்கிட்டு வசமாக மா சிக்கிக்கிட்டாங்க. ஸோ மற்றவங்க மறந்தாலும் நம்ம muthu மறக்கிறதா இல்லை. ஸோ மறுநாள் காலையில் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே உக்காந்துடுறாங்க. ஸோ பகலில் தான் ரோகிணி சாப்பிடவே கூடாது, சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி தான் சாப்பிட்டு முடிச்சிடணும். ஸோ இப்போ சூரியன் இருக்கும்போது சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சாமியார் சொன்னதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோகிணி சாப்பிட்லான்னு போகும்போது நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா ஞாபகப்படுத்தி விட்டுறாரு. ஸோ விஜயாவும் ஆமாம் ஆமாம் இல்லை நீ தான் சாப்பிடக்கூடாது, விரதம் இல்லை, அதனால் எழுந்திரி அப்படின்னு ரோகிணியை எழுப்பி விட்டுறாங்க. ஸோ ரோகிணி கண்டிப்பாக விரதத்தை கடைபிடிக்க மாட்டாங்க. ஸோ வெளியில் போய் வாங்கி சாப்பிட்ருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.